இன்றைய மன்னா எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறு. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு கொடுத்த ஒரு ஆசீர் வாக்கு தத்தம் என்னவென்றால், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். சரியான நேரத்துல மழையை பெய்ய பண்ணுகிற தேவன், சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அவர் குறித்த நேரத்துல நேர்த்தியாக செய்து முடிப்பார். அவர் குறித்த நேரத்திற்கு ஒரு நிமிடம் தாமதமும் ஆகாது, முன்னாலும் ஆகாது. சரியான நேரத்தில் கர்த்தர் அதை செய்வார். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சரசம் குறையப்பட்ட போது மரியாள் வந்து இயேசுவிடத்தில் சொன்னபோது, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். ஆனால் அதை மிகுந்த கால தாமதத்துக்குள்ளாக்காமல் அடுத்த ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக அற்புதத்தை செய்தார். அற்புதத்தை செய்து அந்த கானாவூர் கல்யாணத்துல இருந்த குறைவை நீக்கி ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்ற வேளையில ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். அவர் சொல்ல ஆகும். நிச்சயமாகவே அவர் நிர்ணயித்திருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வேண்டிய நன்மையை செய்து தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே குடும்ப பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஏற்ற காலத்தில் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன்னு சொன்னதுக்காக நன்றி. நிறைய பேர் நிறைய நன்மைகளுக்காக காத்திருக்கிறாங்க, அற்புதங்களுக்காக காத்திருக்கிறாங்க. சீக்கிரமாகவே அவர்களுக்கு நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க நன்மை செய்கிற காலம் சீக்கிரம் வருவதாக, ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுகிற காலம் சீக்கிரமாய் வருவதாக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.